வணக்கம் நாமல அறிவாலய செங்கலை வந்து உருவிடுவேன் அப்படின்னு தமிழ்நாடு பாஜக தலைவர் பதவியில இருந்து தூக்கி விட்டுருவாங்க இனி மச்சானோட குவாரியில தான் கல்லோட செங்கல் உடைக்க விட்டுருவாங்க அப்படின்ற புடம்பல்ல வந்து இப்படி பேசிருக்கியோ ஏன் நாமல அறிவாலய செங்கல்னா என்ன ஆர் எஸ் எஸ் காரிய மாதிரி நினைச்சியா நினைச்சா புடுங்கிறதுக்கு நினைச்சா அங்க வைக்கிறதுக்கு நாமல அறிவாலய செங்கல்ற என்ன தெரியுமா அரவை குடிச்சிருவனே ஓட விட்டுச்சு தெரியுமா அதான் அறிவாலய சங்கல் அங்க இருந்து நீ கோயம்புத்தூர் போனால் கோயம்புத்தூர்ல இருந்து உன்னை வெளிநாட்டு கூட வச்சு பாரு அதுதான் அறிவாலய சங்கல் சரியா ஆர்எஸ்எஸ் எஸ் எஸ் அனுப்பிவிட்ட ஆளுநர் பேர்ல இங்க இருக்காரு பாரு ரவி அவரை சட்டமன்றத்துல இருந்து ஓட வச்சு தெரியுமா அதுதான் அறிவாலய சங்கல் நரேந்திர மோடி இந்தியாவுக்கே பிரதமரா இருந்தாலும் தமிழ்நாட்டுல ஒத்த சீட் வாங்க விடாம பண்ணிச்சு பாரு அதுதான் அறிவாலய செங்கல் சரியா அது வந்து சுயமரியாதை செங்கல் உழைப்பு ரத்தத்துல உருவானது அறிவாலயம் அங்க அரவக்குறிச்சியில ட்ரங்க் போட்டி இரும்பு போட்டி வச்சிருந்தேன் ஊர்ல விவசாயம் நாலு ஆட்டு தான் இருந்துச்சுன்னு சொன்னவரை வந்து பிஎச்ஜி டெக்னாலஜி போய் அங்க சீட்டு வாங்குறதுக்கு அந்த இடஒதுக்கீடுக்கு வந்து காரணமா இருந்தது அறிவாலய செங்கல் ஐஏஎம்ல போய் நான் படிச்சேன்னு பெருமை பேசுறப்பாரு அந்த ஓபிசி இடஒதுக்கீடு வாங்குறதுக்கு காரணம் அறிவாலய செங்கல் அப்படின்னு பி எஸ் அப்படின்னு அந்த இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடுக்காக போராடினதா அறிவாலய சரியா உங்க பாட்ட ராஜாஜி காலத்தில இருந்து எவ்வளவு பேரை பார்த்துட்டோம் அறிவாலய எல்லாம் தொடுறதுக்கு இந்தியால எவனுக்குமே தகுதி கிடையாது நாமள நீ ஏ ஒரு பார்ப்பனிய அடிமை நீ எல்லாம் அறிவாலய செங்கலை பத்தி பேசலாமா நம்மள ஒரே ஆளுமே நூத்தி நாப்பத்தி கட்சி பெண்கள் பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க கேசவ விநாயகம் அந்த ஆளு ஆர் எஸ் காரை ஒருத்தர் நாள் நூத்தி நாப்பத்தி ரெண்டு பேரு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க இவங்க பேசுறாங்க பேச்சு அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு ஏறமோ பண்ணிட்டு இருந்தானே இந்த கும்பல்லாம் பாலியல் சுருண்டலை பத்தி பேசலாமா இந்தியா முழுதும் பாலியல் சுருண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்